I welcome you to learn English. ஒரு verb, அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தை, அதை லேர்ன் பண்ணுறப்ப அதனுடைய Past tense, Past participle தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு வார்த்தைகள், இந்த simple past, past participle, second காலமும் தேர்ட் காலமும், இதைத்தான் நம்ம அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். இப்போ கிவ் அப்படின்னா கொடுக்குறது, அதனுடைய past tense gave, past participle given, இப்படி சொல்ல தெரியணும். இர்ரெகுலர் வேர்ப்ஸுடைய லிஸ்ட் டிக்ஷனரியில் இருக்குது, ஆன்லைன் டிக்ஷனரியிலே இருக்குது. முக்கியமான வேர்ப்ஸ்க்காவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ரைட், அதனுடைய past tense wrote, past participle written. He writes a question, அவர் ஒரு கேள்வியை எழுதுகிறார். He writes அப்படின்னு வந்திருக்கு. இது சிம்பிள் Present டென்ஸ், நிகழ்காலத்தில் நடக்குதுன்னு அர்த்தம். எப்படி நிகழ்காலத்தில் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம், அந்த ரைட்ஸ் அப்படிங்கிற வேர்ப் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த சென்டென்ஸில் பாருங்கள், ரோட் அப்படின்னு இருக்கு, WROTE. இது ரைட்டோடைய Past tense ரோட். அப்போ இது Past டென்ஸ், கடந்த காலம். அப்போ இந்த சென்டென்ஸ் கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை குறிக்கிறது. ஸோ இந்த வேர்பு மூலமாக தான் ஒரு நிகழ்வு எப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற முடியும். இப்போ சிம்பிள் Present டென்ஸில் he writes a question, அவர் ஒரு கேள்வியை எழுதுகிறார். இது நிகழ்காலத்தில் நடக்கிற நிகழ்வு. அவர் ஒரு கேள்வியை எழுதவில்லை அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி he wrote a question, அவர் ஒரு கேள்வியை எழுதினார். அவர் ஒரு கேள்வியை எழுதியிருக்கவில்லை, அதாவது எழுதவில்லை அப்படிங்கிறத சொல்லணும். அதாவது நெகட்டிவ்ல சொல்ல போகிறோம். He writes a question, he writes not a question அப்படின்னு சொல்லலாமா? That is grammatically wrong. Okay, ஆனால் சொல்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோங்கிறது புரிஞ்சிருது, ஆனால் கிராமர் மிஸ்டேக் இருக்குது. என்ன grammar mistake? He wrote a question, அவர் ஒரு கேள்வியை எழுதினார். He wrote not a question, இந்த மாதிரி சொல்லலாமா? அவர் ஒரு கேள்வியை எழுதவில்லைன்னு சொல்லலாமா? பேசிக் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான கிராமர். ஓகே, இந்த கிராமரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த லிஸ்ட்டில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த கிராமர் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். Now he writes not a question அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி he wrote not a question அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது அவர் ஒரு கேள்வி எழுதவில்லை அப்படிங்கிறத இந்த மாதிரி சொல்ல முடியாது. அப்போ எப்படி சொல்கிறது? He does not write a question. இந்த does வருது பாருங்க, that is very important. இதை do verbs அப்படின்னு சொல்லுவோம். அதாவது do, does, did. He does not write a question, he writes a question, he does not write a question, இப்படி தான் சொல்லணும். அதே மாதிரி he did not write a question. Okay, இது Past tense.
does அப்படிங்கிற வார்த்தை ஒருமை, அதாவது சிங்குலர், ஒருமை சப்ஜெக்ட் எது எதெல்லாம் வருதோ அப்போ does யூஸ் பண்ணுவோம். அதாவது he, she, it, student. ஸ்டூடெண்ட்னா ஒரு மாணவன், டீச்சர் அப்படின்னா ஒரு டீச்சர். ஓகே, அப்போல்லாம் does யூஸ் பண்ணுவோம். அதாவது சிம்பிள் Present டென்ஸில் யூஸ் பண்ணுவோம். நிகழ்காலத்தில் ஒரு சொல்கிறப்ப யூஸ் பண்ணுவோம். நிகழ்காலத்தை ரெஃபர் பண்ணுறப்ப சிங்குலர் வர்றப்ப does யூஸ் பண்ணுவோம். பன்மை ப்ளூரல் வர்றப்ப do use பண்ணணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். We, you, தே இது எல்லாமே பன்மை. இதில் ஒரே ஒரு எக்ஸம்ஷன், ஐக்கு மட்டும் do தான் வரணும். ஐ சிங்குலராக இருந்தாலும் ஒருமையாக இருந்தாலும் do தான் வரணும். ஸோ does, do, did இது எல்லாமே do verbs அப்படின்னு சொல்லுவோம். does சிங்குலருக்கு, do ப்ளூரலுக்கு, இது ரெண்டுமே நிகழ்காலம் Present tense. Did அப்படிங்கிற வார்த்தை கடந்த காலத்தை மட்டும்தான் குறிக்கும். இது சிங்குலருக்கும் did தான், ப்ளூரலுக்கும் did தான். Past டென்ஸில் எழுதுகிறப்ப did use பண்ணுவோம். ஓகே, அது சிங்குலருக்கும் ப்ளூரலுக்கும் did தான். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். He sings a song. இது நிகழ்காலத்தில் ஒருத்தர் பாடிக்கிட்டு இருக்கிறாரு, அதை சொல்கிறோம். அவர் ஒரு பாடல் பாடுகிறார். He sings a song. வேர்போட S add பண்ணணும். Okay, he sings a song. இதை நெகட்டிவாக சொல்கிறப்ப does யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இது singular. He does not sing a song. அவர் ஒரு பாடல் பாடவில்லை. He sang a song. அவர் ஒரு பாடல் பாடியிருந்தார், எப்போ பாடியிருந்தார். He sang a song. இதை பாடவில்லை அப்படின்னு சொல்கிறப்ப, நெகட்டிவ்ல சொல்கிறப்ப did use பண்ணுவோம். He did not sing a song. அவர் ஒரு பாடல் பாடியிருக்கவில்லை. நல்லா பாருங்கள், did use பண்ணியிருக்கோம், not use பண்ணியிருக்கோம், சிங் அப்படிங்கிற verb use பண்ணியிருக்கோம். சிங் என்னது? Present verb. Okay, so கடந்த காலத்தில் எழுதுகிறப்ப did use பண்ணுறப்ப அதை ஃபாலோ பண்ணி ஒரு verb வந்துச்சுன்னா அது Present டென்ஸில் தான் இருக்கணும். He did not sing, he did not take, he did not eat. ஈட்டோட past tense என்ன? Ate. He did not ate அப்படின்னு சொல்லக்கூடாது. That is grammatically wrong. இது பன்மை. They walk slowly. பன்மையில் வேர்போடைய chat பண்ணல பாருங்க. They walk slowly. அதே இடத்துல அந்த தேக்கு பதிலாக ஹீ அப்படின்னு சிங்குலர் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட் வாக்ஸ் அப்படின்னு வரும். வேர்போட எஸ் ஆட் பண்ணுவோம். இது சிம்பிள் Present டென்ஸோட முக்கியமான ரூல். இப்போ பன்மை வர்றப்ப do வந்துருச்சு பாருங்க. They do not walk slowly. அதே மாதிரி Past டென்ஸில் they walked slowly, they did not walk slowly. இன்னும் எனக்கு சரியாக புரியலை அப்படிங்கிறவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். English மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now do, does, did இதில் நம்ம எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு அந்த ரூல்ஸ் ஈஸியாக மனப்பாடமாயிரும். அந்த மாணவன் நேற்று வரவில்லை.
நான் சென்ற வாரம் இதை வாங்கினேன். அவர் வருகிறார். அவர் இன்று வரவில்லை. இதை நீங்கள் இங்கிலீஷில் சொல்ல போகிறீங்க. கடந்த காலத்துக்கு did use பண்ணணும், நிகழ்காலத்துக்கு does யூஸ் பண்ணணும். அதே மாதிரி does singular, do plural. Video pause பண்ணிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்சஸை இங்கிலீஷில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணுங்கள். தப்பு வந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The student did not come yesterday. அந்த மாணவன் நேற்று வரவில்லை. The student did not come. I bought this last week. பையோடைய past tense bought. Buy, BUY, அந்த வேர்போட past tense பாட். போன வாரம் இதை வாங்கினேன். He comes today. அவர் இன்று வருகிறார். அவர் அப்படிங்கிறது சிங்குலர், அதனால் வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி he does not come today. அவர் இன்று வரவில்லை. அகைன் வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுத்துருக்கிற வாக்கியங்கள் எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பாருங்கள். பொறுமையாக ரீட் பண்ணுங்கள். பார்த்த உடனே உங்களுக்கு என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சென்டென்ஸில் மிஸ்டேக் இருக்கா இல்லையா, அதாவது கிராமர் மிஸ்டேக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ரீட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I bring a book. நான் ஒரு புக் கொண்டு வருகிறேன். I bring a book. இது correct. He does not gave அப்படின்னு இருக்கக்கூடாது. He does not give அப்படின்னு இருக்கணும். அவர் பணம் கொடுக்கவில்லை. He does not want. அவருக்கு வேண்டாம். He does not want, அது correct. Teacher did not ate அப்படின்னு இருக்கு. ஈட்டோட past tense ஏட். அப்போ டிட்டை ஃபாலோ பண்ணி வர்ற வேர்பு கண்டிப்பாக ஈட் அப்படின்னு தான் இருக்கணும். அதாவது சிம்பிள் Present டென்ஸில் தான் இருக்கணும். Teacher did not eat lunch. People அப்படின்னா மக்கள், நிறைய பேர், ப்ளூரல் பன்மை. ஒருமை சிங்குலருக்கு தான் does யூஸ் பண்ணணும், பன்மைக்கு do use பண்ணணும். People do not take. மக்கள் எடுக்கவில்லை. The door, okay, the door ஒரு கதவு. ஓகே, டோர்ஸ் அப்படின்னு இல்லை, டோருன்னு தான் இருக்குது. அப்போ சிங்குலர், சிங்குலர் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? does யூஸ் பண்ணணும். The door does not lock. கதவு மூடவில்லை. I did not buy that. இது கரெக்டு. மற்ற ரெண்டு சென்டென்சஸுமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். Now look at these sentences. இதை நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You speak. நீங்கள் பேசுங்கள். நீங்கள் நேற்று பேசவில்லை. You did not speak yesterday. Doctor கொடுக்க விரும்பவில்லை. Doctor does not want to give. Doctor கொடுக்க விரும்பவில்லை, இது past tense. Doctor did not want to give. Do, does, did இந்த மூணு வேர்ப்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு. நிறைய சென்டென்சஸ் இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.